வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாததாயிடுச்சு. ஆன்லைனில் வந்து கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஎம்ஐ வந்து அதிகமாகவே இருக்கிறது. இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கும் கஷ்டங்கள் தீர்வதற்கும் ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க.
இது வந்து நிரந்தரமாக நீங்கள் கேட்குறீங்க, அப்படி என்கிட்ட நிரந்தரமாக இல்லை. அவங்க ஜாதகம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்த்த ஒரு ஜாதகம் என்னென்னா மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு வந்து ஆறு குடையவர் செவ்வாய், எட்டு குடையவர் சனி. இவங்க ரெண்டு பேரும் போய் திருவோண நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்துல இருக்காங்க. கூட புதன், லக்னாதிபதி புதனும் அங்கே சேர்ந்துடுறாரு. அப்போ புதன், செவ்வாய், சனி எல்லாமே திருவோண நட்சத்திரத்தில். கட மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் கடக வீடு, கடக வீடு. அப்போ ரெண்டாம் அதிபதி சந்திரன். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனி, செவ்வாய், புதன்.
ம்.
அவர் கதையை கேட்டிங்கன்னா அடாடாடா வாரத்தை வணங்குறாரு, டெய்லி கலெக்ஷனுங்கிறாரு. முடியலை. அவர் அவர் ஹோட்டல் கடை வச்சு நடத்துகிறாரு, பிளாட்ஃபார்மில் கடை வச்சு ஹோட்டல் கடை வச்சு நடத்துகிறாரு. வருமானம் வர்றது பூரா வட்டி கட்டவே போகுது. மீன் பொரிச்சு அது இதுன்னு பண்ணுறாரு. நம்ம மணிஷ் தேட்டர் பக்கத்தில் தான், கோயம்புத்தூரில் மணிஷ் தேட்டர் பக்கத்தில் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த மணிஷ் தேட்டர் சாரி அந்த மசக்காளிபாளையம் ரோடு அங்கே தான் அவர் வச்சுருக்காரு. ரொம்ப போராட்டம் அவருக்கு. அப்போ வீட்டுக்கே வருவார், அண்ணே என்னண்ணே முடியலண்ணே. சிவகங்கைக்காரர் இங்கே வந்து வச்சுருக்காரு.
ம்.
மீன் பொரிச்சு வியாபாரம் பண்ணுறாரு. அப்புறம் டிஃபன் அது இதுன்னு போடுறாரு. கடன் வாங்கிட்டே இருக்கார். இவ்வளோ நோட்டு வச்சுருப்பாருமா வண்டியில்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கா நூறுரூவா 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 கொடுத்துட்டே இருப்பார். என்னண்ணே எப்படி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு. நான் ரொம்ப நாள் அவர் ஜோதிடர்னு அவருக்கு தெரியாது. அப்போ அவர் வாங்க ஒரு நாள் அப்புறம் தெரிஞ்சு இன்னொருத்தர் சொல்லி, ஏன்னா அவர் ஜோசியர்னே அப்படின்னு என்ன சொல்கிறீங்கன்னாரு. அப்புறம் வீட்டுக்கே வர்றாரு. நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அப்போ நான் வாங்கிட்டு அவர் ஜாதகத்தை வாங்கிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி இப்படி இப்படி சமாச்சாரம்னு சொல்லி அவர் சொல்கிறேன், இந்த மாதிரி கடன் இருக்கும்னே அப்படிலாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவரை நான் இந்த ஓயாமாரி சுடுகாடு போயிட்டு வாங்க அப்படின்னு திருச்சியில் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்லேருந்து யூடியூப் சேனலில் பேசுகிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஆரம்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் போட்ட வீடியோ ஓயாமாரி சுடுகாடை பற்றி நான் பேசியிருப்பேன்.
ம்.
இன்றைக்கி ஓயாமாரி சுடுகாடு யூடியூப்பெல்லாம் பா பிச்சு எடுக்கிறாங்க எல்லாரும்.
<laughs>
அதை தான் இன்றைக்கி சொல்கிறாங்க. காசி விட்டுவிட்டாங்க. இப்போ எல்லாம் ஓயாமாரி சுடுகாடு தான். அது எல்லாருக்கும் வேலை செய்யுமா?
ம்.
எல்லாருக்கும் வேலை செய்யாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் வேலை செய்யும். அப்போ அங்கே போயிட்டு வந்து அவருக்கு நிவர்த்தி ஆகலை. அத்தை மேட்ருக்கு வரேன். அவர் அங்கே போயிட்டு வந்தார், போயிட்டு வந்து என்ன ஒன்றும் சரியாகலை. அண்ணே திருப்பியும் சரியாகலைன்னு. சரி வாங்க, ஏன்னா புதன் ரெட்டத்தன்மை சனியோட சேர்ந்துருச்சு, ரெண்டு தடவை பரிகாரம் பண்ண வைக்கும்.
ம்.
அப்போ சரின்ட்டானே போன சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரை பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, அண்ணே உங்கள் ஜாதகப்படி சனி செவ்வாய் புதன் போய் உங்களுக்கு எங்கே இருக்குது? மகர வீட்டில் இருக்குது. பொதுவாக ஒரு விசைக்கு எதிர் விசை உண்டு. ஒரு விசைக்கு எதிர், தான் நன்மை செஞ்சேன்னா நன்மை தேடி வரும், தீமை செஞ்சால் தீமை தேடி வரும். இப்போ நான் உடலை கெடுக்கிறதுக்கான உணவுகளையும் மதுபானமும் நான் சாப்பிட்டேன்னா என் உடலை கெடுக்குமா கெடுக்காதா?
கண்டிப்பா.
இன்றைக்கி ஜாலியாக இருக்கும், நாளைக்கு படுத்தோம். அப்போ ஒரு விசைக்கு எதிர் விசை உண்டு. இப்போ மகரத்தில் உங்களுக்கு அது இருக்குது. தட்டி பார்த்தோம் ஒன்றும் சரியாகலை. மகரம் சுடுகாட்டு ராசி, தட்டி பார்த்தோம் சரியாகலை. அந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் வீடு கடக வீடு.
அப்போ நிவர்த்திக்கான இடங்கிறது ஏழாம் இடம். அப்போ என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு பவானி கூடுதுறை அங்கே போய் குளிச்சுட்டு சங்கமேஸ்வரரை தரிசனம் பண்ணி செருப்பை கழட்டி விட்டு வந்துருங்க. கோயில் வாசலில் செருப்பை கழட்டி விட்டு போட்டு வராதிங்க, சாமியை கும்பிட்டு வந்துருங்க.
ம்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கன்னா, திருவட்டாறுன்னு சொல்லக்கூடிய இடம், திருவட்டாறுன்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம். ஏன்னா அந்த வீட்டுக்கு பாக்கிய வீடுங்கிறது கன்னி வீடு, மகரத்துக்கு பாக்கிய வீடுங்கிறது கன்னி வீடு.
ம்.
திருவட்டாறில் கூடிய ஆதிகேசவ பெருமாள் கோயில் போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இடங்கிட விற்க போறீங்களான்னு கேட்டேன். ஆமாண்ணே இடம். அப்போ கடகத்தில் ராகு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், கன்னியில் ராகு, சைட் ரைட். இடம் ஏதாவது விற்க போறீங்களான்னு. ஆமாண்ணே, ஊரில் கடன் தாங்க முடியாமல் இடத்த விற்க போகிறேன்னு. அந்த இடத்த விற்றுருவீங்கன்னே, கடன் அடைச்சிருவீங்கன்னே, அதுக்கப்புறம் கடன் வாங்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் அன்றாட வருமானத்தில் வண்டியை ஓட்டுங்கன்னு சொல்லி அவர் ஊரில் இடத்த வந்து கரெக்டாக பாருங்கள். கன்னி நிலராசி, கோச்சாரத்தில் ராகு அங்கே கன்னியில் நிற்கிது. பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு அது கன்னியில் அன்றைக்கி கோச்சாரத்தில் ராகு இருந்ததுனால அது கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லி அதை திருவட்டாறுன்னு எடுத்து அது புதனோட வீடுன்னு எடுத்து அனந்த சயன பெருமாள் அங்கே இருக்கார், திருவட்டார் ஆதிகேச பெருமாள், பாம்பு மேலே படுத்த பெருமாள் அங்கே இருக்காருன்னு சொல்லி எவ்வளோ டெஃபினேஷன் கொடுத்து போய் செஞ்சு வந்து கடன் அடைஞ்சது.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவர் நில வந்து கடன் அடைச்சார், இப்போ நல்லா இருக்கார், இப்போ நல்லா வருமானம் நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு அவருக்கு. இப்போ ஹோட்டலாகவே வச்சுட்டார் அவர், நல்லா இருக்குது, இன்றைக்கி வருமானம் நல்லா இருக்குது.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு எங்கே போனால் சரியாகும்னு ஒரு லாஜிக் இருக்குது.
கண்டிப்பா.
எல்லாரும் உடனே ஓயாமரி சுடுகாட்டுக்கு படையெடுத்துட்டாங்க. அதில் ஒருத்தர் பாருங்கள், ஒரு இஸ்லாமியர் ஓயாமரி சுடுகாட்டில் போய் நல்லடக்கமே எடுத்து அடக்கமே பண்ணுறாராம். ஒரு இஸ்லாமியர் நான் சொல்லி அங்கே போய் அடக்கம் பண்ணுறேன், எடுத்து பாடி எடுத்து அடக்கம் பண்ணுறேன், வர்றவங்களுக்கு அந்த ஈமைக்கிரியெல்லாம் செய்கிறதுக்கு வாய்க்கரிசிலாம் போடுறேன், அடக்கம் பண்ணலை, வந்த வர்ற அந்த பாடியை அடக்கம் பண்ண சிதையில் வச்சோடனே வாய்க்கரிசிலாம் நான் போட்டிருக்கேன்.
ம்.
ஒரு இஸ்லாமியர் அவ்வளோ கஷ்டங்கிறார். அவர் சென்னையில் தான் இருக்கார். என் ஜாதகம் பார்த்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க குடும்ப பேரு கீரு எல்லாம் சொன்னோன்னே, என்னங்க இஸ்லாம் பேரெல்லாம் எங்கள் குடும்பத்து பேரெல்லாம் சொல்கிறீங்க? சொல்ல முடியுங்க, சொல்ல முடியும். கேட்ட ஒரு மிராக்கல் ஆச்சு ஒவ்வொருத்தருக்கும். அவர் அந்த நம்ம என்னுடைய யூடியூப் சேனல் பாட்டு ஓயாமரி சுடுகாட்டுக்கு நிறைய பேர் போகிறாங்க.
ம். ம்.
நான் போக வேணாம்னு சொல்லலை, எல்லாருக்கும் அது மேட்ச் ஆகாதுன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் மேட்ச் ஆகுமா? ஒரே இன்ஜெக்ஷன் எல்லாருக்கும் போட முடியுமா டாக்டர்? ஒரே மாத்திரை எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்தா அது பேர் டாக்டரே கிடையாது. அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு பார்த்தானே செய்ய முடியும். அவங்களுடைய ராசியினுடைய தன்மை என்னன்னு பார்க்கணும். இப்போ முடவாட்டுக்கால்னு சொல்கிறேன், அது மேசம் ஆடு, அது ஆட்டுக்கால், அது ஆட்டோட வீடு, அது அது சனி பார்க்கனால அது முடவாட்டுக்கால் நான் எடுத்தேன்.
ம்.
இது எல்லா பக்கமும் அதே முடவாட்டுக்கால் சூப் வேலை செய்யுமா? அவர் சொன்ன மாதிரி நானும் முடவாட்டுக்கால் சாப்பிட்டேன் எனக்கு சரியாகலன்னு சொல்லக்கூடாது.
ம்.
யார் என்ன வைத்தியம் எடுக்கணும்னு லாஜிக் இருக்குமா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும் எங்கே போனால் தீர்வாகும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை பார்த்து அது செய்ய முடியும்.
கண்டிப்பா.
சரியா?
அதுவும் நீங்க எடுக்கிறதுல ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கிறது.
இல்லை, நான் அதை அதை லிங்க் பண்ணி தானே சொல்கிறேன் நான்.
ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணி. ஆமா. ம்.
அப்படி தானே சொ அப்படித்தானே ஜோதிடம், அப்படித்தானே ஜோதிடம்.
கண்டிப்பா.
இப்போ எட்டாம் இடங்கிறது சர்ஜரி, அது ரெண்டுல இருந்தால் கண்ணில் சர்ஜரி, மூணுல இருந்தால் ஷோல்டரில் சர்ஜரி, கையில் சர்ஜரி.
ம்.
நாலில் இருந்தால் மார்பில் சர்ஜரி, அஞ்சில் இருந்தால் வயிறில் சர்ஜரி, ஆறில் இருந்தால் ஸ்பைனல் கார்டு வயிற்றுக்கு நேரம் பின்னாடி இடுப்பு அங்கே சர்ஜரி. அது கீழே போச்சுன்னா ஆறாம் இடம் போச்சுன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்,
ம்.
எட்டாம் இடம் போயாச்சுன்னா மூளை ஃபைல் சர்ஜரி, ஏழாம் இடம் யூரினல் சர்ஜரி, ஒன்பதாம் இடம் முழங்கால் தொடை, பத்தாம் இடம் முழங்கால் மூட்டு, பதினொன்று கணுக்கால், பன்னெண்டு பாதம், அவ்வளோதான். பன்னெண்டுல இருந்தால் பன்னெண்டாம் இடம் காலில் பாதத்தில் சர்ஜரி.
இப்ப நெறைய பேர் சிசேரியன் பண்றாங்களே, அதுக்கும் இதே இது பொருந்துமா?
ஆமாம், கண்டிப்பாக சிசேரியனுக்கு ஜாதகம் இருக்குல்ல.
ம், ம்.
எல்லாருமே சிசேரியன் பண்ணி குழந்தை வருது. ஒருத்தருக்கு முதல் குழந்தை நார்மல் டெலிவரி, ரெண்டாவது குழந்தை சிசேரியன்.
ஆமா. ம்.
யாருக்கு என்ன சாப்பிட்டா நோய் தீரும்னு இருக்குமா? யாருக்கு எந்த மருத்துவம் எடுக்கணும்னு இருக்குமா? எனக்கு லக்ன ரோஹிணி, எனக்கு லக்னாதிபதி போய் மிருக சீரிசம், எனக்கு ஹோமியோபதி எடுத்தா தான் எனக்கு சரியாகும்.
ம்.
எனக்கு ஹோமியோபதியை தவிர வேறு எந்த மருத்துவம், சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் சாப்பிட்டா வயிறு புண்ணாகி கேஸ்ட்ரிக் கேஸ் வந்துடும், ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு நாள் சரியாக இருக்கும், மூணாம் நாள் பிரச்சனை பெருசாக்கி விட்டுரும். நான் ஹோமியோபதி போகவே மாட்டேன். நான் தான் சொல்கிறேன்ல, பழனி போனால் எனக்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறேன்ல.
ம்.
பழனி போனால் லாஸு.
கண்டிப்பா.
ரெண்டு முறை என்னை தெருவில் நிப்பாட்டியிருக்கார் பழனி முருகன்.
<laughs>
ரெண்டு முறை போய் இப்போ இப்படி வச்சு தான் போவேன்.
ம். <laughs>
பழனி ஊருக்குள்ளே வண்டி விட்டுறாதன்றுவேன். ஒரு நாள் நான் இங்கே நாகர்கோவிலேருந்து வர்றேன், நானே இப்படி உடுமலை வழி அந்த ரூட்டில் பழனி வழி அந்த பக்கம் தாராபுரம் ரோடு வேலை செய்கிறாங்க, ஒட்டஞ்சத்திரம் ரோடு வேலை செய்கிறாங்கன்னு இப்படி முடியான்ட்டேன்.
ம்.
ஊருக்குள்ளே வந்துட்டாப்புல டீ குடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு எங்கள் வண்டிக்கு ஊருக்குள்ள நிப்பாட்டி டிரைவர் பிடிச்சி சத்தம் போட்டு விட்டேன், எதுக்கு என் ஊருக்குள்ளே வந்த அப்படின்னு. ஒரு ஜாதகம் கோவா போயிட்டு வந்து தொழில் முடங்கி போச்சு.
ம்ஹ்ம். ம். ஓகே. ம்.
ரெண்டாம் இடங்கிறது வா, பன்னெண்டுங்கிறது கோ, ரெண்டுங்கிறது வருமானம், பன்னெண்டுங்கிறது விரயம். அவருக்கு ரெண்டு கூட வரும் பன்னெண்டு கூட ஒன்றா இருக்காங்க. அவர் கோவா போயிட்டு வந்து பூரா லாஸு.
ம்.
புரியுதா புரியலையா?
கண்டிப்பா.
யார் எங்கே போகணும்னு கணக்கு இருக்கு.
சோ இந்த ஊருக்கு போறதுல கூட ஜாதகம் இருக்கு.
ஆமாம், சீனாக்காரன் மூக்கு எப்படி இருக்கு, நம்ம மூக்கு எப்படி இருக்கு?
பயங்கரமா. ம். ஆமா.
அவனும் மனுஷன் தானே, அவனை மட்டும் மனுஷன் ஏற்றுக்கிறேன்.
<laughs>
அது எப்படி சீனாக்காரன் அவனும் மனுஷன் தானே, நம்மளும் மனுஷன் தான். ஆனால் வேறுபடுறோமா இல்லையா?
ஆமா.
நம்ம ஊர் களிமண்ணில் நீங்கள் சட்டி செஞ்சிருக்க மண்பானை தான் செய்ய முடியும். பீங்கான் பாத்திரம் செய்ய முடியுமா?
செய்ய முடியாது. ம்.
செய்ய முடியுமா? இந்தியா முழுக்க ஒரே ஒரு மணல் இருக்குது. அந்த மணல் மாதிரி உலகத்தில் எந்த இடத்துலையும் மண்ணு கிடையாது. தேரிக்காடுன்னு சொல்லி எங்கள் ஊர் பக்கம் இருக்குது.
ம்.
அந்த மண் மாதிரி எங்கேயாவது ஒரு மண் இருக்கா? மண்ணு கொண்டு வாங்க. இதுவும் மண்ணு தான், சென்னையில் இருக்கிறது மண்ணு தான், அதுவும் கடற்கரை தான் தேரிக்காடும். சென்னையில் இருக்கிற கடற்கரை மணல் தான், தேரிக்காட்டில் இருக்க மணல் தான். அந்த மண் சிவப்பாக ரத்த சிவப்பில் இருக்குது.
ஆமா.
சயின்டிஃபிக்காக சொன்னால் அதுக்கு நிறைய டெஃபினேஷன் கொடுக்கலாம். ரெண்டு மண்ணு வேற தானே.
கண்டிப்பா.
அந்த ஐயா படம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் ஐயாவும் அந்த நயன்தாராவும் பாட்டு எடுத்திருப்பாங்க, ஒரு வார்த்தை கேட்கணும், அந்த சிகப்பு மண்ணாக இருக்கும் அந்த ஏரியா.
ஆமா. ம். ம், ம்.
அந்த மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணில் அதே மாதிரி நீங்கள் கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த பகுதியில் ஒரு காய் விளையுது. அதுக்கு பேர் அதலை காயின்னு பேர்.
ம்.
கேன்சரை குணப்படுத்துகிற காய் அது.
அதலை காய், அதலை பாவக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் பாவக்காய் மாதிரி இருக்காது.
அதல.
இது நீளமாக இருக்கும், சுண்டு வரல நீளம் இருக்கும், ஒன்றரை இன்ச்சு நீளமாக இருக்கும், தடிமன் ஒரு பென்சில் தடிமன் தான் இருக்கும்.
ம்.
கசப்பு ஆனால் சுவையாக இருக்கும். அதான் மேட்ரு.
ம்.
அதை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் எங்கே வேணால் போடுங்க, வளர்ந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன், இந்த ஃபீல்டு விட்டே நான் போயிடுறேன்.
ஓ!
வளராது, அந்த மண்ணில் தான் அது வளரும்.
<laughs> ஆமா.
தாமிரபரணி தண்ணி தான் தாயி, வைகையும் தண்ணி தான் தாயி, அது காப்பர் சத்து இருக்குது தாயி.
ம்.
காவிரியில் என்ன, காவிரியில் இருக்க தன்மை வேற,
ஆமா.
காவிரியுடைய வாட்டர் தன்மை வேற, தாமிரபரணியுடைய தன்மை வேற.
அதான் தாமிரபரணின்னே பேர் அதுக்கு.
அது தாமிரம். அது பரணி நட்சத்திரம் போய் குளிக்க வேண்டிய இடம் அது,
ம்ஹ்ம்.
புரியுதா?
<chuckles> கண்டிப்பா.
கிருத்திகை நட்சத்திரம் குளிக்க வேண்டிய இடம் அது. நீங்கள் எந்த கிருத்திகை நட்சத்திரம் போங்க, பாபநாசம் குளிச்சுட்டு வாங்க, காசு இல்லைன்னு என்ன சொல்லுங்க, தாமிரபரணியில் குளிச்சுட்டு வாங்க, வருமானம் வரலன்னு என்னன்னு கேளுங்க. தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைங்க, வருமானம் வரலன்னு என்னன்னு கேளுங்க. கமெண்ட் போடலாம், சும்மா யாரை வேணாலும் திட்டி போடலாம்.
ம்.
பிரதமரே கமெண்ட் போடுறேன், நான் என்ன சாதாரணம்?
ஆமா.
அவர் வெளிநாடு போனால் என்ன சொல்லுவான்? முதல்வர் ஐயா வெளிநாடு போனால், முதல்வர் ஐயா அவர் ஒர்க் என்ன, பிரதமர் ஐயா ஒர்க் என்ன, இவனுக்கு என்ன தெரியும்?
ஆமா.
கீழே கமெண்ட் போடுறது, சுற்றுப்பயணம் போகிறாருல்ல, சுற்றுப்பயணம் போகிற வேற வேலை இல்லையா சொல்லுங்க?
ஆமா. கண்டிப்பா.
முதலமைச்சருக்கு சுற்றுப்பயணம் செய்யறதுக்கு தான் வேலையா? அவங்களுக்கான ஒர்க்குன்னு இருக்குது, அவங்க வேலை ப்ரெஷர்னு இருக்குது, நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்குது. நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம், நம்ம தேர்ந்தெடுத்து யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ஆமா. கண்டிப்பா சார்.
சும்மா கமெண்ட் யாரை வேணாலும் போடலாம், புரியுதா இல்லையா? அப்போ அந்த ஜாதகத்துக்கு வரதான் சொல்யூஷன் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
இல்லைன்னு எல்லாருக்கும் அது பொருந்தாதுன்னு சொல்ல வர்றேன்.
கண்டிப்பா.
சரியா?
எல்லோரும் செய்யக்கூடிய மிக எளிய பரிகாரங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வுகள் சொல்லியிருக்கீங்க. எங்க நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிமா, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.